என் அன்பு பிள்ளையே, உனது வாழ்க்கைக்கு எல்லையை அமைத்து வாழ். ஆனால் எல்லைக்குள் ஒருபோதும் வாழ்க்கையை அமைத்து விடாதே. வாழ்க்கை என்பது நீ நினைப்பது போல் இருப்பதில்லைத்தான். ஆனால் நீ நினைப்பது போல் மாற்றி அமைக்கக்கூடியது. சோதனை காலத்தில் பொறுமையாயிரு. மேகங்கள் மூடிக்கொண்டால் சூரியன் கூட பிரகாசிக்க முடியாது குழந்தையே. நீயும் நானும் எம்மாத்திரம் சொல். உன் இலக்கை அடைய வேண்டும் என்றால் முதலில் நீ இரண்டு செயல்களை செய்ய வேண்டும். முதலாவது முயற்சி, இரண்டாவது பயிற்சி. தன்னம்பிக்கை மட்டும் மனதில் இருந்துவிட்டால் முடிக்க முடியாத செயலையும் எளிதில் முடித்து விடலாம். இறப்பதற்கு ஒரு நொடி துணிச்சல் இருந்தால் போதும். ஆனால் வாழ்வதற்கு ஒவ்வொரு நொடியும் துணிச்சல் வேண்டும் குழந்தையே. இது என்ன வாழ்க்கை என்று சலித்துக் கொள்வதை விட இந்த வாழ்க்கைக்கு என்ன குறை என்று எண்ணி வாழ கற்றுக்கொள். உனக்கான வெற்றி நிச்சயம். வாழ்வில் கஷ்டங்கள் அதிகமாக வரவில்லை என்றால் பல விஷயங்கள் கடைசி வரை தெரியாமலேயே போய்விடும். வாழ்க்கையில் வழிகள் உண்டு, அதே சமயம் வழிகளும் உண்டு. தைரியமாக நகரு குழந்தையே. உனக்கு துணையாக உன் தந்தை நான் இருக்கின்றேன். பிரச்சனைகளை கடந்து வந்துவிட வேண்டும். இல்லை என்றால் அதன் கூடவே பயணம் செய்து அதை தோற்கடிக்க வேண்டும். தோல்விக்கு பயந்து ஒருபோதும் முன்னேறாத நபர், அந்த நபர் வாழ்க்கையில் ஒருபோதும் வெற்றி பெற முடியாது. என் குழந்தையே, இடர்கள் அனைத்தும் ஓடிவிடும். இன்பம் இல்லத்தில் சேர்ந்துவிடும். அன்பும் அறமும் தழைத்தோங்கும். கலங்காதே, நான் இருக்கின்றேன். நீ வாழ்க்கையில் முன்னேற நம்பிக்கையோடு முயற்சி செய். உன் முயற்சி வெற்றி பெற நான் உடனிருந்து நடக்க செய்வேன். நல்லதே நடக்கும் குழந்தையே. இனி வரப்போகும் காலம் உனக்கு ஜெயத்தை மட்டுமே கொடுக்கப் போகின்றது. சந்தோஷமாக இருப்பாய். இனி காலமெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கும். உன் குழப்பங்கள் எல்லாம் தீரும் குழந்தையே. உனக்கு என் மீது நம்பிக்கை இருந்தா எனது சரீரத்தின் முன்னர் நெருப்பில் வைக்கோல் எரிவதைப் போன்று உனது கர்ம வினைகள் எரிக்கப்படும். உனக்கு நம்பிக்கையும் பொறுமையும் இருந்தால் உன் வாழ்க்கையை நான் சீராக்குவேன். உனக்கு தேவையான பணத்தை நானே தக்க சமயத்தில் தருவேன். உன்னுடைய நிதி நிலைமையை பற்றி யோசிக்க தேவையில்லை. தற்போது இருப்பதை வைத்துக்கொண்டு நீ வாழ கற்றுக்கொள். மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். உனக்கான அடையாளத்தை உலகம் உணரும் வரை உன்னை சுற்றி வரும் விமர்சனம் ஒவ்வொன்றும் உனக்கு எதிராகத்தான் இருக்கும் குழந்தையே. எண்ணி வருந்தினா வருந்திக் கொண்டே தான் இருக்க வேண்டும். ஏறி மிதித்து விமர்சனங்கள் மீது நிமிர்ந்து நில். காலம் மாறும், முயற்சி கை கொடுக்கும், கனவு நனவாகும், உலகம் உன்னை உணரும். நடப்பதெல்லாம் நன்மைக்கே என்று முழுமையாக நம்பிக்கை உள்ள மனிதனை அவன் மனதை தவிர வெளியில் இருந்து வேறொரு சக்தியால் வீழ்த்தவே முடியாது குழந்தையே. இழந்ததை எண்ணாதே.
நீ இழந்தது அனைத்தும் வேறொரு வடிவில் உன்னை வந்து சேரும். எல்லாம் இருந்தும் எதுவும் இல்லை. எல்லோரும் இருந்தும் நமக்காக யாரும் இல்லை என யோசிக்க வைக்கின்றது வாழ்க்கை சில நேரங்களில். கலங்காதே, உனக்காக நான் இருக்கின்றேன். எந்த அளவுக்கு உயரம் செல்ல வேண்டுமோ அந்த அளவுக்கு தேவையற்ற பேச்சுக்களை கேட்டுத்தான் ஆக வேண்டும் குழந்தையே. கலங்காதே. சில தவறுகள் பார்க்கும் இடத்தில் இல்லை, பார்க்கப்படும் விதத்தில் தான் இருக்கின்றது. பிறர் சொல்வதை கேட்டு எந்த முடிவையும் எடுக்காதே. உன் மனம் சொல்வதை கேள். ஏனென்றால் சொல்பவர்கள் மாறலாம், ஆனால் உன் மனம் ஒருபோதும் மாறாது. வாழ்வில் எந்த அளவிற்கு உயரம் செல்ல வேண்டும் என்று நினைக்கின்றாயோ அந்த அளவிற்கு கடுமையான சோதனைகளை கடந்து செல்ல உன்னை தயார்படுத்திக் கொள் குழந்தையே. உன் வெற்றியை தடுக்க யாரும் இல்லை இங்கு. நான் இருக்கின்றேன் உனக்கு துணையாக. கலங்காதே. அன்பு குழந்தையே, உன் உயிரை நீ கரம் பற்றுவாய். உன் மன ஓட்டத்தை நான் அறிவேன் கண்ணம்மா. நீ ஆசைப்பட்ட, நீ உயிருக்கு உயிராய் நேசிக்கும் உன்னவனுடன் தான் உன் திருமணம் நடக்கும். அப்பா நான் இருக்கின்றேன். நடக்கவே இயலாத செயலை நடத்துபவன் நான். என் அற்புதம் கொண்டு நான் உன் திருமணத்தை நடத்தி வைப்பேன். உன்னை விலக்கி வைப்பவர்களிடம் வீம்புக்கோ வம்புக்கோ போகாதே. தன்மானத்தோடு விலகினில். உன்னை வேண்டாம் என்பவர்கள் முன் தலை நிமிர்ந்து நான் வாழ வைப்பேன். கிடைக்குமா என கேட்காதே, கிடைக்கும் என நம்பு. நடக்குமா என கேட்காதே, நடக்கும் என நம்பு. முடியுமா என கேட்காதே, முடியும் என நம்பு. உன் வாழ்வில் நிகழ்வது எதுவானாலும் ஏற்றுக்கொள். ஏனெனில் நீ கருவாகும் போதே தீர்மானிக்கப்பட்டது அது. உனக்கான நேரம் வரும் வரை பொறுமையாக இரு குழந்தையே. நான் உன்னருகில் அமர்ந்திருந்து உன்னை மகிழ்ச்சியான பாதையில் நான் அழைத்துச் செல்வேன். எதற்காக கவலைப்படுகிறாய்? கதவை திறந்து பார் குழந்தையே. உன் சாயப்பா உன் வீடு தேடி வந்துவிட்டேன். எப்பொழுதும் உன்னை விட்டு போக மாட்டேன். கண் கலங்காதே. நீ செய்து வரும் கடமைகளில் திருப்தி காணாமல் குற்றம் குறை கூறி உன் மனதை காயப்படுத்துகின்றார்களே என வெம்பாதே. குழந்தையே, உன் மனதில் இருக்கும் ரணங்கள் என்னவென்று எனக்கு தெரியாதா? சரி செய்யத்தானே நான் இருக்கின்றேன். எல்லாவற்றையும் என் பாதத்தில் ஒப்படைத்துவிட்டு தைரியமாக கடந்து வா. நான் துணையிருக்கின்றேன். யாருடைய பாவங்கள் ஒழிந்தனவோ, யாருக்கு புண்ணிய காலம் பலன் தர ஆரம்பித்துள்ளதோ அவர்கள் மட்டுமே என்னை வணங்குவார்கள். என் சச்சரிதம் தெளிவாக கூறுகின்றது இதை. நீ நடக்கும் பாதையில் முள்ளோ கல்லோ பூவோ நெருப்போ எது இருந்தால் என்ன, உன் பின்னால் வருவது யான் என உணராவரை பயம் இருக்கத்தான் செய்யும். நான் தான் உன்னுடன் வருகின்றேனே, நம்பு குழந்தையே, கலங்காதே. யாம் இருக்க பயம் ஏன்? மற்றவர்கள் உன்னை அவமானப்படுத்தினாலோ பழித்து பேசினாலோ பொறுத்துக்கொள். அவர்களுக்கு எங்கே எப்போது பதில் சொல்ல வேண்டுமோ அங்கே நான் பதில் சொல்வேன். கலங்காதே, பொறு. உன்னுடைய கவலைகளை தூர எறி. உன்னுடைய துன்பங்கள் ஒரு முடிவுக்கு வந்துவிட்டன. ஒருவன் எவ்வளவுதான் நசுக்கப்பட்டு வேதனைப்பட்டவனாக இருப்பினும் இச்சமாதியில் கால் வைத்த உடனே அவன் மகிழ்ச்சியின் பாதையில் செல்கின்றான். உன் பொறுமைக்கான பரிசை பெறப்போகின்றான். எதற்காக இத்தனை நாளாக வலிகளையும் வேதனைகளையும் தாங்கிக் கொண்டு பொறுமையோடு காத்திருந்தாயோ அதனை நான் உனக்கு என் பரிபூரண ஆசையுடன் வழங்கப் போகின்றேன் குழந்தையே. உன் பிரார்த்தனைகளுக்கு பதில் கிடைக்கும். நீ ஒருபோதும் கனவுகளை கைவிடாதே. உன் மனதில் நினைத்த காரியம் நிச்சயமாக நிறைவேறும். யாருக்கும் தெரியாமல் நீ சிந்தும் ஒவ்வொரு கண்ணீர் துளிகளையும் நான் காண்கின்றேன். எனவே கலங்காதே. உனக்கு யாரும் இல்லை என்று நான் இருக்க பயம் ஏன் குழந்தையே? எதை குறித்தும் கலக்கம் வேண்டாம். காரியங்கள் அனைத்தும் என் கையில் உள்ளது. உன் வாழ்வில் நானே ஒளியாவேன். குணமாக்கவும் கொடுக்கவும் பாதுகாக்கவும் வழிகாட்டவும் நான் இருக்கின்றேன் என்பதை ஒருபோது மறந்து போகாதே. எந்த ஒரு மனிதனையும் வெறுக்காதே, ஒதுக்காதே. எவரிடமும் நீ கற்பதற்கு ஏதேனும் இருக்கும் என்பதை மறவாதே. என் உயிரை கொடுத்தாவது உன்னை காப்பாற்றுவது எனது கடமை. உன்னை நிர்கதியாய் விடமாட்டேன். இது என் சத்திய வாக்கு குழந்தையே. வருங்காலத்தை நினைத்து கவலைப்படாதே. வாழும் இந்த காலத்தில் நான் உன்னுடன் இருக்கின்றேன். உன் வருங்காலத்தை நான் நல்ல முறையில் உருவாக்கித் தருவேன். நம்மை புரிந்து கொள்வார்கள் என யாரையும் எண்ணாதே. இங்கு நம்மை புரிந்து கொண்டவர்களை விட இதுதான் வாழ்க்கை என புரிய வைத்தவர்களே அதிகமாக இருக்கின்றனர். உண்மை இல்லாத இடத்தில் உரிமை கேட்பது தவறு. உரிமை இல்லாத இடத்தில் பாசம் வைப்பது தவறு. பாசம் இல்லாத இடத்தில் பழகுவதே தவறு குழந்தையே. தேடல்களுக்கு தொடக்க புள்ளி உண்டு, முற்றுப்புள்ளி கிடையாது. ஒன்று கிடைத்த இடத்திலிருந்து இன்னொன்று தேடல் தொடங்கிவிடும். பன்னீர் வசந்தமானது தான், ஆனால் யாருக்கும் தெரியாது அது ஒரு ரோஜாவின் கண்ணீர் என்று. உனது நல்ல எண்ணங்களும் நல்ல செயல்களும் உன்னை ஒருபோதும் கைவிடாது குழந்தையே. உன்னுடன் இருந்து உன்னை வாழ வைக்கும். யார் எது நினைத்த போதிலும் உன் மனதிற்கும் கடவுளுக்கும் உண்மையாக நேர்மையாக நீ நடந்தால் வாழ்க்கை சலனமில்லாமல் செல்லும். உன்னுடைய வாழ்க்கை முடிந்து போகவில்லை. நீ போக வேண்டிய தூரம் அதிகம். உன் வாழ்வில் புதிதான ஆரம்பத்தை நான் தருவேன். அதை நீ இன்று காண்பாய். உன் திறமை மீது உனக்கு சந்தேகம் வராதவரை உன்னை வாழ்க்கையில் யாராலும் தோற்கடிக்க முடியாது.
உன்னை நீயே நம்பாவிட்டால் இந்த உலகம் எப்படி உன்னை நம்பும்? முதலில் உன்னை நீ நம்பு. அப்பொழுதுதான் வாழ்க்கையில் வெற்றி பெற முடியும். உன்னை கெட்டவன் என்று சொல்லும் அளவிற்கு இங்கு யாரும் நல்லவர்கள் கிடையாது குழந்தையே. எல்லோருக்கும் நல்லவனாக இருக்க கடவுளால் கூட முடியாது. உன்னை மதிக்காதவர்களை நீயும் மதிக்க தேவையில்லை. துன்பத்தை சந்தியுங்கள், பொறுமைக்கு வழி தெரியும். அவமானத்தை சந்தியுங்கள், உறுதிக்கு வழி தெரியும். பசியை சந்தியுங்கள், உணவின் அருமை தெரியும். தோல்வியை சந்தியுங்கள், வெற்றிக்கு வழி தெரியும். நீ மேலே உயரும்போது நீ யார் என்று உன் நண்பர்கள் அறிவார்கள். ஆனால் நீ கீழே போகும்போது உன் உண்மையான நண்பர்கள் யார் என்பதை நீ அறிய முடியும். கூர்மையான கத்தியை போன்றது நாக்கு. ரத்தம் வராமலேயே ஒருவனை கொன்றுவிடும் வல்லமை அதற்கு உண்டு குழந்தையே. நேர்மறை எண்ணங்கள் கொண்டவர்கள் நல்ல உடல், மன ஆரோக்கியம் பெற்று நீண்ட ஆயுளுடன் வாழ்வார்கள். எதையும் யாரையும் எப்போதும் இகழ்வாய் எண்ணிவிடாதே. காய்ந்து உதிர்ந்த இலைத்தான், ஆனால் அது நீரில் தத்தளிக்கும் எறும்புக்கு உயிரை கொடுக்கும். தான் என்ன செய்கின்றோம் என்று விழிப்பில்லாது செய்யும் ஒவ்வொரு செயலும் தான் என்ன செய்தோம் என்று மறந்து ஞாபக மறதி, கவனச்சிதறல், ஆர்வமின்மை, செயலில் தோல்வி அனைத்தையும் தரும். வாழ்க்கையில் சில தருணங்களை கடந்து செல்வது கடினமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் தன்னம்பிக்கையுடன் அதனை கடந்து சென்று விட்டாய் என்றால் நிச்சயம் துன்பத்திற்கு பின் இன்பம் இருக்கும் குழந்தையே. என் வைரமே, நீ எனக்கு எப்போது முக்கியம் குழந்தையே. என் கண்கள் உன்மீது தான். நீ கேட்டதை விட அதிகமாகவே கொடுக்கப் போகின்றேன். என் வாழ்க்கை பயணத்தை தொடங்கிவிட்டேன். உன் கவலையை போக்க நான் விரைந்து வருகின்றேன். எனது வருகைக்காக காத்திரு குழந்தையே. பிரிவின் பாடம் உன்னை சுற்றியுள்ள போலி முகங்களை காட்டியது. தனிமையின் பாடம் உன்னை புரிந்து கொள்ளும் வாய்ப்பை தந்தது. எல்லாம் நன்மைக்கே என்று வாழ பழகிக்கொள் தங்கமே. என் உதி உனக்கான எல்லா வழிகளையும் போக்கும். நான் கொடுக்கும் உதியை உன் கையில் நிச்சயமாக வாங்குவாய். நீ வாழ்க்கையில் ஜெயிக்க பிறந்த என் குழந்தை. உன் வெற்றியை தடுக்க நினைக்கும் எந்த கெட்ட சக்தியாக இருந்தாலும் அதை நான் தடுத்து நிறுத்துவேன். கலங்காதே. உனக்கு வரும் கஷ்டம் உன்னை தைரியப்படுத்தத்தானே தவிர உன்னை சோகப்படுத்த இல்லை என்பதை நினைவில் கொள். என்னிடம் உள்ளவன் கஷ்டத்தை பார்த்து ஒருபோதும் கலங்க மாட்டான். மாறாக என் சாயப்பாவை மீறி என்ன நடக்கும் என்று தைரியமாக நிற்பான். நிம்மதியாக இரு. உன் நிம்மதியை கெடுக்கும் பிரச்சனைக்கு இன்று இரவோடு முற்றுப்புள்ளி வைத்து விட்டேன். என் பிள்ளையின் நிம்மதித்தான் எனக்கு முக்கியம் குழந்தையே. இந்த சாய்பாபாவின் வாக்கு என்றும் பொய்யாகாது. கலங்காதே. உன் வாழ்விலும் அதிசயத்தை நிகழ்த்துவேன். நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.